இதோ இவன்தான் எழில். விளையாட போகலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே பொத்துன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. எழில் சுற்றி சுற்றி பார்த்தான். கீச் கீச்சுன்னு ஒலி கேட்டது. வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் ஓடி வந்தான். அது என்ன சத்தமாக இருக்கும்? ஆமாம், குருவியே தான் கீச் கீச்சுன்னு கத்திக்கிட்டு பறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனால் அதால் முடியலை. எழில் ஓடி போய், அடடா குருவி குஞ்சே, நீ எங்கேருந்து வந்த? விழுந்துட்டியா? உன் அம்மா எங்கே அப்படின்னு கேட்டுக்கிட்டே மெல்ல அதை கையில் எடுத்தான். அந்த குருவி குஞ்சு பறக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிட்டு இருந்தது. ஆனால் அதால் முழுசாக பறக்க தெரியல. பசிக்குதா? என்னோட வா, உனக்கு ஏதாவது தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் அந்த குருவி குஞ்சை வீட்டுக்குள்ள எடுத்துகிட்டு போனான். குருவி குஞ்சு பயந்துக்கிட்டே எழில பார்த்துச்சு. எழில் குருவி குஞ்சிட்ட தன்னோட அம்மாவை காமிச்சு, இவங்க தான் என்னோட அம்மா. அம்மா என்னைய எழில்மா எழில்மான்னு கூப்பிடுவாங்க. பள்ளியில் வெளியில் என்னென்னலாம் நடக்கோ எல்லாத்தையும் நான் அம்மாட்ட தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னான். அடுத்தது தாத்தாவை காமிச்சு, இவர் தான் என்னோட தாத்தா. இவர் என்னைய எழில் தம்பி எழில் தம்பின்னு எப்போதும் கூப்பிடுவார். தாத்தாவோட நான் எப்போதுமே வெளியில் போவேன் அப்படின்னு சொன்னான். குருவி குஞ்சி மெதுவாக தலையாட்டி கீச் கீச்சுன்னுச்சு. அடுத்ததா இவங்க தான் என்னோட பாட்டி. இவங்க என்னைய எழில் கண்ணு எழில் கண்ணுன்னு கூப்பிடுவாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டி நல்லா பாடுவாங்க. எனக்கும் என்னோட நண்பர்களுக்கும் பாட்டு சொல்லி தருவாங்க. இதோ இவ தான் என்னோட குட்டி தங்க. அழகா அண்ணா அப்படின்னு கூப்பிடுவா. நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் திரும்ப செய்வா. பார்க்க சிரிப்பாக இருக்கும். இதுதான் என்னோட செல்ல நாய்க்குட்டி. நானும் என்னோட நண்பர்களும் நாய்க்குட்டியோட விளையாடுவோம் அப்படின்னு சொன்னான். அந்த நேரத்தில் எழிலோட அப்பா எழில்குட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளே வந்தாங்க. உடனே எழில் குருவி குஞ்சிட்டு சொன்னா, இவர் தான் என்னோட அப்பா, கதை அழகாக சொல்லுவார் அப்படின்னு சொன்னான். பாப்பா எப்போதும் அலைபேசியே வச்சுக்கிட்டு இருக்கா பாரு, அவளை வெளியில் விளையாட கூட்டிகிட்டு போகலையா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு எழிலோட அப்பா கேட்டார். இதோ என்னோட புதிய நண்பரோட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கையில இருந்த குருவி குஞ்சை காட்டினான். மரத்தடியில இந்த குருவி குஞ்சு கீழே விழுந்து கிடந்துச்சுப்பா. இது கருப்பா இருக்கிறதுனால துரத்தி விட்டாங்களோ, நான் தான் தண்ணீரும் தானியமும் கொடுத்தேன் அப்படின்னு எழில் சொன்னான். ஓ அப்படியா? பறவைகளும் விலங்குகளும் அடுத்தவங்களோட உருவத்தையோ நிறத்தையோ கேலி செய்வதோ ஒதுக்குவதோ கிடையாது. தவறி விழுந்திருக்கும் உன்னோட புதிய நண்பர்.
என் பழைய நண்பரோட நண்பராக இருப்பாரோ அப்படின்னு சொன்னார் அப்பா. அப்பா என்ன சொல்கிறீங்க, புரிகிற மாதிரி சொல்லுங்கப்பா அப்படின்னு எழில் சொன்னான். உடனே அப்பா சொன்னார், உன்னோட புதிய நண்பரை கூட்டிக்கிட்டு நீயும் பாப்பாவும் என்னோட வாங்க, என்னோட நண்பர் ஒருத்தரை உங்களுக்கு அறிமுகம் பண்ண போகிறேன். ஒருவேளை இந்த குருவியோட உறவினர்கள் கூட அங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போனார். எழிலுக்கும் அவனோட தங்கச்சிக்கும் ஒன்றுமே புரியலை. உங்களுக்கு எழிலோட அப்பாவோட ஃப்ரெண்டு யாருன்னு தெரியுதா? அப்பா சொன்னார், என்னோட நண்பர் ரொம்ப அன்பானவர். அவரோட நான் நிறையா பேசுவேன், அவரோட ஊஞ்சல் ஆடுவேன், அவர் தரக்கூடிய இலையில ஊதல் செய்வேன், என்னோட நண்பரோட நண்பர்களோட சேர்ந்து விளையாடுவேன். உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு பசிச்சா அவர் பழம் கூட தருவார். நான் வருத்தமாக இருந்தால் ஏதாவது செஞ்சு என்னை சந்தோஷப்படுத்துவார். நானும் என்னோட நண்பருக்கு தேவையானதை தருவேன். என்னோட நண்பரின் நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த குருவியோட அம்மாவும் அவரோட கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்பாவோட நண்பர் யாருன்னு எழிலுக்கு புரிஞ்சிட்டு, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிட்டா? இதோ எல்லாரும் மேலே பார்க்காங்க. அந்த நண்பர் யாரு? அவர்கள் மேலே என்ன பார்த்துருப்பாங்க? குருவி குஞ்சோட அம்மாவையும் உறவினரையும் கண்டுபிடிச்சிருப்பாங்களோ? நீங்கள் அப்பாவோட நண்பர் யாருன்னு கண்டுபிடிச்சா உங்களுக்கும் அவர் நண்பர் ஆயிடுவார். உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? அப்பாவோட நண்பர் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? வேற யாரும் இல்லைங்க, நீங்கள் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் நானும் சொல்கிறேன், மரம்.